வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் ஒரு காரிய சித்தி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது அனைவருமே பயன்படுத்திக்கிடக்கூடிய ஒரு வகையில் எளிமையான ஒரு மந்திரம். பெரிய உபாசனைகள் செய்ய தேவையில்லை. நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு உருக்கள்லாம் போட்டு சிரமமான விஷயங்கள்லாம் கிடையாது. இது எளிமையான மந்திரம். ஒரு இருபத்தி ஏழு முறை தினசரி நம்ம அன்றாட வாழ்வில் தினசரி ஒரு இருபத்தி ஏழு உரு போட்டு வர்றதுனால நமக்கு வரக்கூடிய எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளையும் முறியடித்து நம்மளுடைய காரியத்தை வந்து அனுகூலமாக்கி வெற்றியை தேடித்தரும். அப்படியாப்பட்ட ஒரு மந்திரம்தான் இதை வந்து சகலருமே பயன்படுத்தலாம். சிறியவங்க, பெரியவங்க, ஆண்கள், பெண்கள் அனைத்து பேருமே இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிடலாம். இதுக்கான உபாசனைகள்லாம் ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது. நம்ம வந்து எந்த இடத்துலனாலும் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நம்ம தினசரி நம்ம பூஜை அறையில் அன்றாட வழிபாடுகள் செய்யக்கூடிய இடத்துலே கூட இதை நம்ம விநாயகர் படம், விநாயகர் பெருமானுடைய திருவுருவப் படத்துக்கு முன்னாடி கூட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரலாம். அல்லது நம்ம ஒரு வீட்டிலே இல்லை வெளியில் இருக்கிறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நேர் கிழக்கு முகம் பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டுக்கு அருகாமையிலையோ இல்லை வெளியூரில் போய் இருக்கிறோம் அப்படின்னாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் பெருமானுடைய சன்னிதானத்தில் நின்று கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை அப்படின்னாலும் ஒரு எந்த கோயிலாக இருந்தாலும் அதில் வந்து விநாயகருக்குன்னு ஒரு தனி சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதியில் நின்று கூட இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்படி எல்லா வகையிலையுமே நம்ம இதை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையில் தான் இந்த மந்திரம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ இதை செய்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு உடல் சுத்தம், மன சு மன சுத்தம் ரொம்ப அவசியம். எல்லா மந்திரத்துக்கும் மாதிரி தான் இதுக்கும் விதிமுறை. உடலும் மனசும் சுத்தமாக வச்சுக்கிடணும். நம்ம இப்போ பூஜை அறையில் செய்கிறோம்னா ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சு சுவாமி படத்துக்கு பூ போட்டு வழிபாடு செய்யலாம். இதே நம்ம வந்து ஆலயத்தில் இதை பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் செய்ய தேவையில்லை. நேரடியாக சன்னிதானத்தில் போய் ஒரு விநாயகர் பெருமானுக்கு முன்னாடியோ இல்லைன்னா அங்கே அருகாமையிலேயோ போய் வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஏற்கனவே இந்த மந்திரத்தை வந்து மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு நம்மளுடைய காரியங்கள் எதை செஞ்சாலுமே எந்த ஒரு காரிய தடைகளும் நம்மளுக்கு இருக்காது. இதை தினசரி செய்யணும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நாள் ரெண்டு நாளில் பலன்களை யாரும் எதிர்பார்க்காண்டா. தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக கை கொடுக்கும். தொடர்ச்சியான எத்தனை நாள் அப்படின்னா ஒரு ஒரு பத்து நாளை கடந்து வந்தாலே போதும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு பத்து நாள் கடந்து வந்தாலே இந்த மந்திரத்துக்கு உயிரோட்டங்கிறது ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அன்றைய பொழுதுக்கு சொல்கிறதுலே ஒரு பலன் இருக்கும். அது அவங்க அவங்களோட மனக்கட்டுப்பாடு, அவங்க வந்து எந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். நல்லா மன வைராக்கியத்தோட இறை வழிபாடு பக்தியோட அந்த பக்தி நயத்தோடு நம்ம அந்த மந்திரத்தை ஒரு சில ஒரு நாள்படுத்தி சொல்கிறதுனால அன்றைக்கே கூட சிலருக்கு பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா தினசரி இதை நம்ம சொல்லி அன்றாட வழிபாட்டில் இதை நம்ம சொல்லி வந்தாலே ஒரு பத்து பன்னெண்டு நாளைக்கு மேலே எல்லாம் இதை சொல்லி வரக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக நம்மளுக்கு இந்த பலனுங்கிறது அன்றைய பொழுதுலேருந்து நம்மளுக்கு தொடங்க ஆரம்பிச்சிடும். இது சராசரி உள்ளவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்லி வர்றேன். நல்லா தெய்வ வழிபாட்டில் தெய்வ அனுகிரகத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஓரிரு நாள்லேயே நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு வரலாம். நல்லா காரிய சித்தி மந்திரம், எளிமையான ஒரு மந்திரம், பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும். இது வந்து எந்த தினத்தில் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள் வந்து நல்ல நேரம் பார்த்தெல்லாம் நம்மளுக்கு வர்றது கிடையாது. அதனால் இதுக்கு வந்து நாள் நட்சத்திரம்லாம் பார்க்க தேவையில்லை. எந்த கிழமையில இருந்தனாலும் நம்ம இதை ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம், செய்யலாம். நம்மளுக்கு தீண்டத்தக்க நாளில் மட்டும் இதை ஒதுக்கிக்கிட்டால் போதும். பாக்கி நாளில் இதை வந்து ஒதுக்கிட வேண்டாம். தினசரி சொல்லிவாங்க, நிச்சயமாக நல்ல அனு அனுகூலம் கிடைக்கும். இப்போ நான் அந்த மந்திரம் சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. ஓம் ஸ்ரீ கண்டதனய ஸ்ரீச ஸ்ரீகர ஸ்ரீ தனார்ச்சித ஸ்ரீ விநாயக சர்வேஷ ஸ்ரீயம் வாசய மேகுலே. இதான் மந்திரம். இந்த மந்திரத்தை எடுத்து எழுதி வச்சுக்கிடுங்க. ஓய்வாக இருக்கக்கூடிய நேரங்களில் இதை நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிடுங்க. செஞ்சுக்கிட்டு இதை வந்து தினசரி பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக கை கொடுக்கும். இது வந்து ஒரு கண்கண்ட ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு வெற்றிகளை நம்மளுக்கு தங்கு தடை இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.